ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் விருதுநகர் ஆக்டிங் டிரைவர் மக்களே. இன்னைக்கு வந்து நம்ம எந்த வண்டி டியூட்டி வந்திருக்கோம் கேட்டிங்கன்னா, ஒரு மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க வந்திருக்கு வண்டி. இங்கே நான் விருதுநகர் தான் மக்களை எடுத்திருக்கேன். விருதுநகர் எடுத்து நம்மளுக்கு நேராக மதுரை ஏர்போர்ட்டு தான் போகிறோம். இப்போ டைமிங் என்ன கேட்டிங்கன்னா மணி வந்து 10:45 ஆயிடுச்சு மக்களே. வாங்க போகலாம். ஹாய் மக்களே, நம்ம மதுரை ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டோங்க. கஸ்டமர் இறக்கிறதுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து 12 மணி ஆயிடுச்சு மக்களே. மழை வேறு நச நசன்னு பெஞ்சிட்டு இருக்கு. வழக்கம் போல் நம்ம என்ட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டு வாங்க உள்ளே போகலாம் மக்களே. 10 நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு 30 ரூபா என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்க மக்களே. இங்கே உள்ளே போய் கஸ்டமர் இறக்கி விடுறதுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கஸ்டமர் உள்ளே இறக்கி விட்டாச்சு, உள்ளே போயிட்டாங்க. கஸ்டமர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம் மக்களே. பாய். உங்களுக்கு யாருக்கா ஆக்டிங் டிரைவர் தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்க. நான் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா கால் பண்ணுங்க மக்களே. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.